வள்ளலார் சர்வதேச மைய அடிக்கல் நாட்டு விழாவிற்கு எதிர்ப்பு. பாமகவினர் போராட்டம் நடத்த முற்பட்டதால் பரபரப்பு. கடும் எதிர்ப்பையும் மீறி நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழா. கடலூர் மாவட்டம் வடலூரில் உலக புகழ்பெற்ற ஆன்மீக ஸ்தலமாக வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை உள்ளது. வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் சர்வதேச மையம் அமைக்கப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்த நிலையில் அதற்கான டெண்டர் விடப்பட்டு இன்று சுமார் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைய உள்ள சர்வதேச மையத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா வடலூரில் நடைபெற்றது. சென்னையில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வடலூர் சத்தியஞான சபை வளாகத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அடிக்கல் நாட்டினார். இந்நிலையில் வள்ளலார் சர்வதேச மையத்தை சத்தியஞான சபை வளாகத்தில் அமைக்காமல் வேறு இடத்தில் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் சுத்த சன்மார்க்க சங்கத்தினர் அண்மையில் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து நேற்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வள்ளலார் சர்வதேச மையத்தை வேறு இடத்தில் அமைக்க வேண்டும், இல்லையெனில் மக்கள் போராட்டம் வெடிக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார்.
அவங்கள யாரும் ரிசீவ் பண்ணாலும் உங்களுடைய எண்ணங்கள் எனக்கு தெரியும், எல்லாருடைய எண்ணங்களும் எல்லாருக்கும் தெரியும். இல்ல யாரையும் தப்பு சொல்றேங்க, அவங்க எல்லாத்துக்கும் ப்ரிகாஷனா இருக்கணும். நீங்க
வள்ளலார் பூமியை வள்ளலார் பூமியை ஸ்டாலின் குடும்பத்திற்கு ஸ்டாலின் குடும்பத்திற்கு விடமாட்டோம் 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 விடமாட்டோம். வள்ளலார் பூமியில் வள்ளலார் பூமியில் விடமாட்டோம் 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 அத்து மீறலை விடமாட்டோம் அத்து மீறலை விடமாட்டோம். தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே.